கூடாது, அதை கடவுளாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. குர்ஆனு தான், சுன்னாதான், குர்ஆனு தான், ஹதீஸ் தான். அந்த குர்ஆனிலிருந்து அந்த சுன்னாவிலிருந்து ஒட்டுமொத்த சஹாபாக்கள் எந்த முடிவை எடுத்தார்களோ அந்த சஹாபாக்கள் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அவர்கள் எப்படி கருத்துக்களை சொன்னார்களோ அந்த கருத்துக்கள் இருந்து அந்த இமாம்கள் என்ன என்ன தீர்ப்புகளை எல்லாம் வடித்து தந்திருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்து எல்லா விஷயங்களும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்பக்கூடிய முறையில் நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். அந்த ஒரு அடிப்படையில தான் நாம என்ன செய்யணும், மக்களை தீனுடைய பாதைக்கு அழைச்சிட்டு வரணும், தாவத்தினுடைய பாதைக்கு அழைச்சிட்டு வரணும், நல்ல மக்களை தொழுகையாளிகளாக ஆக்கணும், அந்த மாதிரியான வேலைகளை பார்க்கணும், நல்ல முறையில அந்த மக்களுக்கு தெளிவை கொடுக்கணும், அனாச்சாரங்கள் வரக்கூடாது. அதனாலதான் இந்த மாதிரியான சில பேருடைய வளர்ச்சிகளுக்கு அது காரணமா அமைஞ்சு விடுது அப்படிங்கறது திரும்பவும் உங்களுடைய மனங்கள்ல ஆழமா நான் பதிய வைக்கிறேன். அந்த நிலையிலே நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக ஆக்குவானாக, நம்மை பக்குவமான முஸ்லிம்களாக ஆக்குவானாக, நம்முடைய சமுதாயத்துக்கு ஒற்றுமையை தருவானாக, நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துவானாக. அந்த சாலிகான அடியார்கள் எப்படி அல்லாஹ்வின் அருள் பெற்றவர்களாக மாறினார்களோ அந்த பாதையை தேர்வு செய்து கொள்ளக்கூடிய சாலிகான அடியார்களாக அல்லாஹ் தஆலா நம்மை தேர்வு செய்து கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக கண்ணியத்திற்குரிய நம்முடைய நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொற்கரங்களால் அந்த ஹவுதுல் கௌசர் என்ற தடாகத்திலிருந்து அவர்கள் அந்த மதுரமான நீரை தருவார்களே, அதை ஒன்று சேர்ந்து அவர்களிடமிருந்து வாங்கி அதை பருகி தாகம் தீர்ந்து கண்ணியத்திற்குரிய அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஷஃபாத்தின் மூலமாக நாம் அந்த வெப்பத்திலிருந்து, மஹ்ஷருடைய வெப்பத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று நரகத்திலிருந்து விடுதலை பெற்று அந்த ஷஃபாத்தின் வழியிலே நாமும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நசீபு உள்ளவர்களாக வல்ல அல்லாஹ் தஆலா நம் யாவரையும் தேர்வு செய்து கொள்வானாக என்று நான் துஆ செய்து கொண்டவனாக இந்த சுலைமான் வலியுல்லா திடல் திடலிலே நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த மன்ற பொறுப்பாளர்கள் இந்த சம சமுதாயத்திற்காக இந்த நல்ல நோக்கத்தோடு அழகான கூட்ட ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இவர்கள் எந்த நல்ல நோக்கத்திற்காக இதை செய்தார்களோ அதை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானாக என்று துஆ செய்து கொண்டு எல்லா வகையிலும் சமுதாய ஒற்றுமைகளுக்காக நாம் பாடுபட வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு நான் அல்லாஹ்வுக்காக தாவத்து பணிகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். சென்னையிலே இருக்கிறேன். தாய் சபையிலே ஆலிம்கள் அணி மாநில அமைப்பாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறேன். முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு இஸ்லாத்தின் செய்திகளை எடுத்துச் சொல்வது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களை இஸ்லாமிய சூழலிலே வாழ வைப்பது, இந்த மாதிரியான பணிகளை ஐக்கிய சமாதான அறக்கட்டளை என்ற பெயரால் செய்து கொண்டிருக்கிறேன். ஐக்கிய சமாதான பேரவை என்பது ஆரம்பத்தில் ஒரு இயக்கமாக இருந்தது. அது தாய் சபையோடு இரண்டர கலந்துவிட்ட காரணத்தால் அதை ஒரு அறக்கட்டளையாக ஆக்கி அதன் மூலமாக இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஷுஅபுல் ஈமான், ஈமானின் கிளைகள் என்ற ஏழு பாகங்கள் கொண்ட அந்த நூலை உலமாக்களுடைய ஒத்துழைப்போடு தமிழாக்கம் செய்து கொண்டு வருகிறேன்.
என்ற ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ஹதீஸ்கள் கொண்ட பெரிய நூலையும் ஜம்ம உலமாக்களுடைய ஒத்துழைப்போடு தமிழாக்கம் செய்து கொண்டு வருகிறேன். இப்படிப்பட்ட சமுதாய பணிகளையும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வரக்கூடிய இந்த பணிகளுக்கெல்லாம் நல்ல முறையிலே வெற்றிகள் குவிவதற்கு நீங்களெல்லாம் எனக்காக, என்னுடைய ஈமானுடைய சலாமத்துக்காக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை உங்களோடு சேர்ந்து நானும் அடைவதற்காக நீங்கள் எல்லாம் துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கு வந்திருந்த அத்தனை மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா என்று சமர்ப்பித்தவனாக நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الصبح بدا من طالعته والليل دجا من وفرته. الله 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 الله. فاق الرسل فضلا وغولا أحد السبل لدلالته. الله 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 الله. كنز الكرم لولا النعم هذه الأمم لشريعته. الله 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 الله. أزكى النسب على الحسب كل العرب في خدمته. الله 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 الله. تعتي شجر نفق الحجر شق القمر بإشارته. الله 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 الله. جبريل.